பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழகத்தில் 2026 கூட்டாட்சி அமையும் என தெரிவித்திருந்தார். இதே கருத்தை நடிகர் விஜய் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற முதல் மாநாட்டில் அறிவித்திருந்தார். கூட்டாட்சி குறித்த கருத்துக்கள் தமிழக அரசியலில் நெருப்பை பற்ற வைத்தது. இந்த நிலையில் விஜய் மற்றும் அண்ணாமலை போன்றோரின் கூட்டாட்சி குறித்த அறிவிப்புகள் திமுக கூட்டணியில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பு சார்பில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற தலைப்பிலான நூல் வெளியீட்டு விழா சென்னையில் கடந்த 6ஆம் தேதி நடைபெற்றது. இந்த விழாவில் பேசிய aadhavarjuna, தமிழகத்தில் உள்ள மன்னராட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றார். திமுகவை நேரடியாக தாக்கி பேசியது திமுக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் கொந்தளிக்கச் செய்துள்ளது. அதே நேரத்தில் விழாவில் திமுகவுக்கு எதிராக பேசிய aadhavarjuna மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், திமுக நெருக்கடி கொடுத்துள்ளதாக தகவல் வெளியானது. வாரிசு அரசியல் பேசியதால் உதயநிதியும் கடும் கோபத்தில் இருந்துள்ளார். திமுக அமைச்சர்கள் அனைவரும் விசிக ஆதவ் அர்ஜுனாவை லாட்டரி டிக்கெட் என கிண்டல் செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த நிலையில் aadhavarjuna விவகாரத்தில் உயர்நிலை குழு கூடி ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்று thirumavalavan தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து விசிகவிலிருந்து துணை பொதுச் செயலாளர் aadhavarjuna 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்படுவதாக அக்கட்சியின் தலைவர் thirumavalavan அறிவித்துள்ளார். aadhavarjuna இடைநீக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இடையே பெரும் புயலை கிளப்பியுள்ளது. கட்சியில் ஆரம்ப காலத்திலிருந்தே உழைத்து கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி ஒரு பெரிய பானையை உருவாக்கினோம். அதை தைரியமாக எடுத்து சொல்வதற்கும் ஆட்சியில் பங்கு கேட்பதற்கு aadhavarjuna வந்த பிறகு ஒலிக்க தொடங்கியுள்ளது. அவரை எதற்காக நீக்க வேண்டும், அமைச்சர் பதவி கேட்பதில் என்ன தவறு உள்ளது என விடுதலை சிறுத்தை கட்சியினர் திருமாவுக்கு போர்க்கொடி தூக்கியுள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் aadhavarjuna thirumavalavanஇன் படைபலம் குறித்து படித்து படித்து சொல்லியுள்ளார். ஆனால் அதை எதையும் கேட்காமல் திமுகவுக்கு செய்தி தொடர்பாளராக மாறியுள்ளார் thirumavalavan என்ற குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்கள் அக்கட்சியின் முக்கிய தலைகள். இந்த நிலையில் aadhavarjuna தனது வேலையை பார்க்க தொடங்கியுள்ளார். கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து பேசி வருவதாக தகவல்கள் வெளிவருகின்றன. இந்த தகவல் திருமா காதிற்கு எட்டியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த திருமா ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிய பிறகு முதல்வர் ஸ்டாலினை நேரடியாக சந்தித்து பேசியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தையில் பல அரசியல் விவகாரங்கள் பேசப்பட்டுள்ளன. திமுகவுக்கு எதிராக பேசவில்லை என்றால் அரசியலிலிருந்து என்னை ஒதுக்கிவிடுவார்கள், விசிகவின் முகமாக aadhavarjuna மாறிவிடுவார் என புலம்பித் தள்ளியதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. நெருக்கடி அதிகமானால் விடுதலை சிறுத்தை கட்சியை திமுகவில் இணைத்து விடுங்கள் என திருமாவுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதாம். ஏற்கனவே விசிகவை உடைக்கும் பிளானில்தான் திமுக இருந்தது என கூறி வரும் நிலையில் தற்போது திருமா ஸ்டாலின் சந்திப்பு பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.